ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம பீக்கங்காய் கடைசல் தாங்க செய்ய போகிறோம். கடையில் வாங்கிட்டு வந்தப்பே பீக்கங்காய் உடஞ்சி தான் இருந்துச்சு. அந்த வளர்த்தியான பீக்கங்காய் ஒன்று, தக்காளி ஒன்று, வெங்காயம், பூண்டு, இதாங்க மூட்டை மிளகாய். இந்த இந்த பொருள் தாங்க இதுக்கு தேவை கடைசலுக்கு. இப்போ வந்து இதெல்லாம் தோல் நீக்கிட்டு நம்ம அரிஞ்சு வச்சுக்குவோம். வெங்காயம், தக்காளி, பீக்கங்காய் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்ததை எல்லாத்தையும் சேர்த்து இதில் வதக்கியாச்சு. வதக்கினதுக்கப்புறமா சிறிதளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அதோட நம்ம எடுத்து வச்சுருக்க பருப்பையும் இதில் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வேகணும். பருப்பு போட்டிருக்கனால நல்லா வேக வெந்து வரணும். இப்போ வந்து நம்ம மூணு விசில் வர வரைச்ச கேஸை மூடி வச்சுக்கலாம். குக்கரை மூடி வச்சுக்கலாம். இந்த தோல் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து துவையல் அரைச்சிக்கலாம். நீங்கள் மல்லி சட்னிக்கு என்னென்ன பொருள் சேர்ப்பீங்களோ அதே பொருளை போட்டு இதுக்கும் சட்னி செஞ்சுக்கலாம். இப்போ மூணு விசில் வரட்டும், அப்புறம் தாளி. இப்போ மூணு விசில் போயிடுச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மூணு விசில் போயிடுச்சு. இப்போ இதை நம்ம கடைஞ்சி ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ நம்ம கடைசல்லாம் கடைஞ்சி எடுத்தாச்சு, கடைஞ்சாச்சு. கடாயில் எண்ணெய் ஊற்றியாச்சு. கடாயில் எண்ணெய் கொடுத்துக்கணும். சிறிதளவு கடுகு, கடுகு பொரிஞ்சிருச்சு. நம்ம வரமிளகா போட்டு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ ஏற்கனவே இதில் பச்சை மிளகாய் போட்டு கடைஞ்சிருக்கனால அதனால் ரெண்டு வரமிளகாய் மட்டும் நான் இதில் போட்டு தாளிச்சுக்கலாம். இது ஒரு தனி டேஸ்ட் கொடுக்கும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மிளகாய் பொரிஞ்சிருச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்க கடைசலையும் இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதையும் சேர்த்துக்கலாம். நம்ம தாளிப்போட கடைசலையும் இதில் சேர்த்தாச்சு. கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். அப்போ தான் இதோட வாசனை, வரமிளகாவோட சாறுலாம் இதில் வந்து இறங்கி நமக்கு அது ஒரு தனி டேஸ்ட்டு கொடுக்கும். கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். ஏற்கனவே வெந்தது தான், அதனால் கொஞ்ச நேரம் வச்சுருந்தா போதும். இந்த கடைசலை வந்து நீங்கள் தோசைக்கு, இட்லிக்கு, சாப்பாட்டுக்கு எதுக்கு வேணுமாலும் நீங்கள் தொட்டு சாப்பிடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
பாருங்கள், மிளகா ஒரு சாறுலாம் இல்லை, நல்லா சாந்து வருது. ரொம்ப நேரம் கொதிக்க விட தேவையில்ல, போதும். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். நாங்கள் வந்து இன்றைக்கி சாதத்துக்கு தாங்க சாப்பிட போகிறேன், காலை சாப்பாட்டுக்கு. பாருங்கள், இன்றைக்கி சாப்பாட்டுக்கு தாங்க நான் வச்சு சாப்பிட போகிறேன். மிகவும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.